வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, சகல சௌபாக்கியங்களையும் வீட்டில் கிடைக்க செய்யக்கூடிய பௌர்ணமி தினத்தில் எப்படி நாம வழிபடுவது, பௌர்ணமியின் சிறப்புகள் பற்றியும் பௌர்ணமி நாளை எந்த கடவுளை வழிபட்டால் முழுமையான அருளை பெற முடியும் என்பதை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் பௌர்ணமி வழிபாடு பார்த்தோம்னா விமர்சையான நாளாகவே சொல்லப்படுது. நம் முன்னோர்கள் வழிபட்டு வந்த ஒவ்வொரு நாட்களுமே நல்ல பலன்களை அள்ளி தருவதாக இருக்குது. நமக்கு வருகின்ற தீமையிலிருந்து பாதுகாப்பதாக சக்தியாகவும் இருக்குது. அப்படி வழிபடும் நாட்களில் ஒன்று தான் பௌர்ணமி. இந்த நாளினுடைய சிறப்பு பார்த்தோம்னா, பௌர்ணமி தினத்துல தமிழ் மாதத்துல சித்திரை முதல் பங்குனி வரை இருக்க அனைத்து மாதங்களில் வரும் பௌர்ணமி நாளில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. சகல சௌபாக்கியங்களும் வீட்டில் கிடைக்கவும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர் கூட பௌர்ணமி நாளில் வீட்டில் இருந்தே வழிபடலாமா. எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்துமே மீண்டு வருவதற்கு பௌர்ணமி நில ஒளியில அமர்ந்து சாப்பிடுவது நல்ல தீர்வாக அமைவதாக சொல்லப்படுது. தமிழ் புத்தாண்டு மாதம் முதல் சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பாக கொள்ளப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாதங்களுமே பௌர்ணமி தினத்துல இறைவன் வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்லப்படுது. தினத்தில என்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா, புதிய வீடு வாங்கவும் மனை ஆகியவற்றை பெற நினைப்பவர்கள் இந்த நாளில் விளக்கேற்றி லலித சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் வேண்டிய வேண்டுதல் சிறைவா சிறப்பாகவே நடைபெறும். மங்கல்ய பாக்கியமும் நீண்ட ஆயுளை பெறுவதற்கு பெண்கள் இல்லத்துல விளக்கேற்றி இந்த பௌர்ணமி நாளில் நெய்வேத்தியம் படைத்தும் குங்குமம் அர்ச்சனை மஞ்சள் வைத்தும் இறைவனை மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லியும் வழிபடலாம். பௌர்ணமி அன்று பெண்கள் வந்து விரத முறை மேற்கொள்வது சிறப்பான பலன்களை அளிக்குமா. இந்த நாளில் தங்களது குலதெய்வத்தை வழிபட்டாலே நீங்கள் நீ மட்டுமில்லாமல் உங்களது வருங்கால சந்ததிகளுக்கும் வாழ்க்கை இனிமையாகவே அமையுமா. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடலாம் அல்லது செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை வைத்து மாலையிட்டு விளக்கேற்றி பிரசாதம் படைத்து வழிபடலாம். இருந்து இருக்கும் துன்பங்களை விலகியோ சந்தோஷமாக இருப்பதற்கு பௌர்ணமி தினத்துல தேவி மற்றும் அம்மனை வழிபாட்டுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அன்று ஆலயங்களுக்கு சென்று அம்மன் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். தினத்துல அன்னை தேவி பராசக்தி வழிபடுவதற்கும் சத்யநாராயணன் பூஜை செய்வதற்கும் சிறப்பான நாளாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி நாள ஒளிமயமான தினத்துல அம்பிகைக்கு பூஜை செய்து வழிபட்டாலே தேவியின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமா. பூஜை செய்யும் முன்பே வீட்டில் வாசல்ல கோலமிட்டு மா இலை தோரணம் கட்டியும் அலங்கரித்து பூஜையை செய்யும் முன்னாடி கணவன் மனைவி இருவருமே குளித்து விட்டு சந்திர உதயம் ஆகும் நேரத்துல பூஜை செய்ய ஆரம்பிக்கணுமா. வீட்டினுடைய பூஜை அறையை பார்த்தோம்னா உள்ள கடவுள் சிலை படங்களுக்கு பூக்களை வைத்தோ விளக்கேற்றியே பூஜையை தொடங்கணும். சமி நாட்கள்ல மலைகளை சுற்றி வலம் வர தொடங்கியிருக்காங்க பக்தர்கள். அது மட்டும் இல்லாமல் சிவன் கொண்டு இருக்கும் மலைகளை சுற்றி வருவதையும் வழக்கமாக வச்சிருக்காங்க. சாதாரண நாளை விட பௌர்ணமி தினத்துல தெய்வ தரிசனம் சிறந்த பலன்களை அளிக்குமா. இந்த நாளில் இறைவன் வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்களை நம்மால பெற முடியும். ஒவ்வொரு மாதத்திலே வரும் பௌர்ணமி நிலவுக்கு அதிகப்படியான சக்தி இருக்குதா? அந்த நாளில் எப்படி வழிபடுவது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த தை மாத பௌர்ணமி தினத்துல விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபட்டு பின் வெள்ளை பாயாசம் நெய்வேத்தியமாக படைச்சோ வழிபட்டாலே ஆயுள் விருத்தி உண்டாகுமா. தை மாதம் வரும் பௌர்ணமி தினத்துல திருவிடைமருதூரில் திருக்கோயிலில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படும். தினம் பார்த்தோம்னா சிறந்த நாளாக கொண்டாடப்படுது. இந்த நாளை கிரிவலம் வருவது, திரு ஆலயங்களை தரிசனம் மேற்கொள்வதும், திரிகோபுர தரிசனம் செய்வதும், ஸ்ரீ பெருமாள் திருக்கோயிலில் நடைபெறும் ஸ்ரீ சத்யநாராயண பூஜையில பங்கு பெறுவதும், காலத்தை நிர்ணயம் செய்கின்ற கால பைரவரை தீபம் ஏற்றி வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவதும், முருகப்பெருமானை வழிபடுவதும், மகான்களின் தரிசனம் செய்வதும் சிறப்பான பலன்களை அளிக்குமா. தேவி அம்மனை பௌர்ணமி தினத்துல முறையாக வழிபட்டு வந்தாலே நம் விருப்பம் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாள் துர்க்கை அம்மன். துர்க்கை என்றாலே துன்பங்களை போக்குவள் என பொருளாம். பௌர்ணமி தினத்துல பூரண பக்தியுடனே முறைப்படி பூஜை செய்வது வழிபாடு செய்பவர்களின் கிரக தோஷங்களில் இருந்து விடுபட்டு நிம்மதி அடைவாங்களாம். ஆரோக்கியமான வாழ்வும் பெற முடியுமா. பௌர்ணமி தினத்துல அம்பிகை வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. அந்த ஒரு கிழமையில வரும் பௌர்ணமியில அம்பிகையை எவ்வாறு வழிபட்டால் சிறப்பான பலன்களை கிடைப்பது என்பதை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில வரும் பௌர்ணமி தினத்துல அம்பிகைக்கு சிகப்பு ஆடை அணிவித்து வழிபாடு செய்யலாம். செந்தாமரை மலர்கள் சூட்டியும் செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். செவ்வாழை பழம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து அம்பிகையை வழிபடலாம். இதன் மூலம் வா தீராத நோய்கள் எல்லாம் தீருமா. இப்படி பூஜை செய்பவரை எந்த நோயும் ஆக அணுகாதுன்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமையில வரும் பௌர்ணமி தினத்துல அம்பிகைக்கு ஆரஞ்சு நிற ஆடையை அணிவித்தும் மந்தாரை மல்லிகை மலர்கள் சாற்றியும் மலர்களின அர்ச்சனை செய்து வழிபடலாம். இதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டுமா. செய்யும் தொழில உயர்வும் வேலை வாய்ப்பு உண்டாகுமா. செவ்வாய்க்கிழமைகள வரும் பௌர்ணமி தினத்துல அம்பாளிற்கு வெண் பட்டாடை அணிவித்து நம்ம வழிபடலாம். செ பூக்கள் பார்த்தோம்னா செவ்வரளி பூ, சிகப்பு நிற பூக்கள் என அர்ச்சனை செய்தும் சித்தரந்தான் தேன் பழங்கள் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். இதனால் நம் வாழ்க்கையில இருக்க வறுமை நீங்குமா, கடன்கள் இருந்து விடுபடலாம், கடன்கள் இல்லாமல் போகுமா, கிரக தோஷங்களிலிருந்து விடுபடலாம், பில்லி சூனியத்தில் இருந்து விடுபட முடியும். புதன்கிழமையில வரும் பௌர்ணமி தினத்துல பச்சை பட்டாடை அணிவித்து முல்லை மறு மலர்களால் அலங்கரித்து அதை மலர்களால் அர்ச்சனை செய்து பால் பாயாசம், பலரசங்கள், பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியமாக படைத்து அம்பிகைக்கு வழிபடுவதன் மூலம் அறிவும் வளருமாம். கல்வியில் அளப்பரிய முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியும் அதிகரிக்குமா, சந்தன விருத்தி கிட்டுமா. கிழமைகளை வரும் பௌர்ணமி தினத்துல அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடையை அணிந்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாம மஞ்சள் நிற நறுமணம் உள்ள மலர்களை அலங்கரித்து அதே மலர்களை அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமும் திருமண தடைகள் நீங்குமா, சகல விதமான தடைகளும் நீங்குமா, தேர்வுகளில் வெற்றி கிடைக்குமா. வெள்ளிக்கிழமையில வரும் பௌர்ணமி தினத்துல அம்பிகைக்கு பொன்னிற ஆடையை அணிவிக்கலாம். மலர்கள் மாலை மலைகள் சூட்டி மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து முக்கனிகளும் படைத்து கல்கண்டு பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். இதன் மூலம் திருமண தடைகள் உள்ளவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். பிரிந்த தம்பதியினர் வாழ்க்கையில மீண்டும் ஒன்று சேருவாங்க. பண வரவும் அதிகரித்து கொண்டே இருக்கும். வராக்கடன் வருமா. பார்த்தோம்னா சனிக்கிழமையில வரும் பௌர்ணமி தினத்துல அம்பாளிற்கு நீல நிற ஆடையை அணிவித்து மருங்கொழுந்து நீல நிற கக்கணம் சாற்றியும் அதே மலர்களால் அர்ச்சனை செய்தும் காய்கறிகள், எள் அன்னம், பால், தேன், தயிர், நெய், கற்கண்டு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் மூலம் நவகிரக தோஷத்திலிருந்து நீங்குமா, கடன் தீர்ந்து வாழ்க்கையில கடன் இல்லாத நிலை ஏற்படுமா, நோயில்லா வாழ்வு நமக்கு கிட்டுமா. பௌர்ணமி தினத்துல பூரண பக்தியுடன் இறைவனை வழிபட்டு வருவதன் மூலம் கிரக தோஷங்களிலிருந்து விடுபட முடியும். ஆரோக்கியமான வாழ்வும் பெற முடியும். விதி என்ற நமது நம்பிக்கையை அமைதி மதி என்ற சந்திரனின் துணை கொண்டு நாம் மாற்றலாம். மாதத்துல வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அப்படி முழு நிலவு தனது பிரகாசத்தோடு வெளிப்படுத்தும் நாள் தான் பௌர்ணமி தினமாக சொல்லப்படுது. முழுமையான நில ஒளி பூமியை தொடும்போது நல்ல நல்ல நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் நல்ல பலன்களை பெற முடியும். அப்படி பௌர்ணமி தினத்துல அம்பிகை வழிபாடு செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்குமா. இதன் மூலம் அம்பிகையினுடைய பரிபூர்ண அருளையும் நம்மால பெற முடியும். இந்த நாளை குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் கூட பலன் கிடைக்குமா. அருகில் இருக்கும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்றும் இறைவனை வழிபட்டு வரலாம். விளக்கேற்றியும் பூஜைகள் செய்தும் சிறப்பு அபிஷேகம் செய்தும் அன்னதானம் உள்ளிட்ட நற்காரியங்களில் ஈடுபடலாம். அவரவர் தினத்துல குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது மஞ்சள் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்தாலே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கிடைக்குமா. இந்த நாளை விரதம் இருந்து வழிபட்டாலே ஆயுள் பலம் அதிகரிக்குமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா, திருமண பாக்கியமும் கல்வி மேன்மை உள்ளிட்டவை கிடைக்கும் என நம்பப்படுது. தமிழ் மாதத்துல வரக்கூடிய அனைத்து பௌர்ணமிகளும் சிறப்பான பௌர்ணமிகள் தான் சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்துல பூஜை செய்தும் விரதம் இருந்து வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி நாள்ல விரதம் இருப்பதன் மூலமா தானிய பலம் கிடைக்குமா.
அது மட்டும் இல்லாம வைகாசி பௌர்ணமி அன்று வழிபட்டாலே திருமணம் கைகூடுமா, தடைப்பட்ட திருமணமும் நடந்தேறுமா. ஆனி மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்துல விளக்கேற்றி வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிட்டுமா. ஆடி மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்துல விரதம் இருந்து வழிபாட்டு மேற்கொள்வதன் மூலம் செல்வ வளம் பெருகுமா. தை மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்துல வழிபட்டோம்னாலே நன்மைகள் அதிகரித்து வளம் பெற முடியுமா. இப்படி அனைத்து பௌர்ணமி தினங்களிலும் இறைவனை முழுமையாக வழிபட்டு முழு அருளையும் பெற முடியும். பௌர்ணமி தினத்துல வழிபாட்டு மேற்கொள்வது மூலம் பசி பிணிகள் போகுமா. கார்த்திகை மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்துல நாம் இறைவனை வழிபடுவதன் மூலம் விளக்கேற்றினாலே புகழின் உச்ச நிலைக்கு பெற முடியும். மார்கழி மா பௌர்ணமி தினத்துல விளக்கேற்றி வழிபட்டால் உடல் ஆரோக்கியமும் முன்னேற்றமும் ஏற்படுமா. அது மட்டும் இல்லாம மாசி பௌர்ணமி தினத்துல விளக்கேற்றி வழிபட்டாலே துன்பங்கள் இருந்து விடப்பட முடியுமா. கடைசியாக வரும் பௌர்ணமி தினத்துல விளக்கேற்றி வழிபட்டால் தர்மம் செய்த பலன்களை கிடைக்குமா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.